ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கனவு இருக்கும். யூபிஎஸ்சி பாஸ் பண்ணணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், பெரிய கலெக்டர் ஆகணும் அப்படின்றது எல்லா படிக்கிற மாணவர்களுக்கு எல்லாருக்குமே அச்சீவ் பண்ணணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்றது எல்லாருக்குமே மனசில் ஆசை இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரை மார்க்கு ஒரு மார்க்கில் வந்து ஃபெயில் ஆகிடுவாங்க. நல்லா படிச்சிருவாங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்காகவே அந்த யூபிஎஸ்சி பாஸ் பண்ணுறதுக்காகவே மெனக்கெட்டு உக்காந்து படிப்பாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி படிக்கும்போது அப்புறம் ஏஜும் பார் ஆகிடும். அதுக்கப்புறம் எழுதவும் முடியாது. அந்த கால் மார்க் அரை மார்க்கில் போயிடும். அப்படின்னும் போது அவங்க நிறைய பேர் மன உளைச்சலில் பார்த்தீங்கன்னா சூசைட் கூட அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பத்திரிகையில் இந்த மாதிரி வந்து பார்க்குறோம், நம்ம நியூஸ்லலாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போது யூபிஎஸ்சி எப்படி பாஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது எல்லாராலையும் சாத்தியமா அப்படின்னு கேட்கும்போது சாத்தியம்தான். அதாவது மாந்திரிக முறையில் மந்திரத்தை வச்சு சில விஷயங்கள் செய்ய முடியும். ரெண்டாவது அரச மர வேரையும் நம்ம கூட வச்சுட்டு அது ஒரு தாழ்த்தையில போட்டு அடக்கி நம்மளுடைய கழுத்துல ரக்ஷையா போட்டுட்டு செய்யும்போது கண்டிப்பா வந்து சக்சஸ் கொடுக்கும் வியூவர்ஸ். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து எப்படி பார்க்கறது, இதை வச்சு மூலிகை பிரயோகம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பதிவு. ஏன்னா இப்போ குரூப் டூ எக்ஸாம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய வந்து வேக்கன்சி காலியாக இருக்குது யூபிஎஸ்சியில். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எல்லாத்துக்குமே வந்து நிறைய பேருக்கு ஆசை யூபிஎஸ்சி போகணும், ரயில்வே போகணும், அப்படி அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப் வந்து ஒரு செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் இன்னைக்கு அதுக்கு உண்டான பதிவு தான். அதாவது நீங்கள் வந்து பூஜை ஆரம்பிக்கும் போது நீங்கள் முதல்ல விநாயகர் பூஜை பிடிச்சிக்கோங்க, மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு உங்கள் பேரு, ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அந்த டைமா பார்த்து நீங்க இந்த கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ண பிறகு, அதாவது நீங்க வந்து சங்கல்பம் மேற்கொண்ட பிறகு சுத்தபத்தமா மூணு இருபது மணிக்கு, அதாவது பிமால, அதாவது எப்படி சொல்லணும்னா, அதாவது வெடிகாலம் நாலு டு ஆறுன்னு சொல்றோம்ல, நான் வந்து மூணு இருபதுலேருந்து இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து நம்மளோட கனெக்ட் ஆகும். அந்த சமயத்துல இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினுடைய மந்திரத்தை சொல்லுங்க. தீபம் போட்டுக்கோங்க. ஒரு மண் விளக்குல நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் இந்த மூணும் சேர்ந்தா மாதிரி தீபம் போட்டுக்கோங்க. தீபம் போட்டுட்டு அதுக்கு பிறகு முதல்ல விநாயகருடைய மந்திரம், அதுக்கு பிறகு சரஸ்வதியினுடைய மந்திரம், அதுக்கப்புறம் நான் கொடுக்குற I A S, I P S, U P S C exam pass பண்றதுக்கு உண்டான மந்திரம். இப்போ நான் மந்திரத்தை சொல்றேன். முதல்ல விநாயகர் மந்திரம் சொல்லிடுங்க. சுக்லாம் பரதரம் சொல்லுங்க.
இரண்டாவது சரஸ்வதியினுடைய மந்திரம், மூன்றாவது குருவனுடைய மந்திரம், ஏதாவது அகத்தியர், போகர் இந்த மாதிரி சித்தர்களுடைய மந்திரம். அதுக்கு பிறகு இந்த ஐபிஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு உண்டான மந்திரம். இதை நீங்க லைனா சொல்லிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு வாங்க. ஒன்று. ரெண்டாவது போஜ் பத்ராலையும் இந்த மந்திரத்தை எழுதி, அது சரஸ்வதி மந்திரம், விநாயகர் மந்திரம், இந்த ஐபிஎஸ் மந்திரம், இதையும் நீங்க போஜ் பத்ரால எழுதி அரச மர வேறு, சின்ன அரச மர வேறு நிறைய ரோட்லலாம் நிறைய இருக்கும், ரோட்டோரத்துலலாம் நீங்க பார்த்துக்கோங்க. பார்த்து அதை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த அதாவது மூலிகை சாப நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு எலுமிச்சை பழம் பலி கொடுத்து வேர் அறாத, அதாவது நிறைய நீங்க அந்த செடிக்கு தண்ணி கொட்டினாதான் மண் வந்து லூஸ் கொடுக்கும். அந்த ரெண்டு இன்ச்சு வேரை வந்து எடுக்க முடியும். அதனால அதாவது நுனியில இருக்கிற அந்த வேர் தான் ரொம்ப முக்கியம். அடியில எஜ்ஜில் இருக்கிற ரெண்டு இன்ச்சு வேறு அறாத எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தாழ்த்துக்குள்ள வச்சுக்கோங்க. சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ண விபூதி பிரசாதம் எல்லாமே அந்த தாழ்த்துக்குள்ள வச்சுக்கோங்க. முடிஞ்ச அரகஜா புனுகு எல்லாமே அந்த போஜி பாத்திரம் அந்த மையெல்லாம் தடவிட்டு நீங்க வச்சு ஏதாவது சிவன் கோயில்ல இந்த ரக்ஷையை வச்சு நீங்க கழுத்துல அணிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த மந்திரங்கள் சொல்லிட்டு வாங்க. இப்ப சிவராத்திரி வருது, அந்த டைமும் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இப்போ நான் முதல்ல சரஸ்வதியினுடைய மந்திரம் சொல்லிடுறேன். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாக்வாதினி வாகீஸ்வரி ஐம் க்ளீம் சௌம் மம வாக் சித்திம் குரு குரு ஸ்வாஹா. இது வந்து சரஸ்வதியினுடைய மந்திரம். இப்ப யூபிஎஸ்சி மந்திரம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறதுக்கு உண்டான மந்திரம். ஓம் வாக்னி வாசின்யை வித்மஹே சித்தி பிரதாயை திமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத். இதுதான் மந்திரம். முடிஞ்ச வரைக்கும் நூத்தி எட்டு வாட்டி உச்சரிச்சுட்டு வாங்க. ருத்ராட்ச மணி கொண்டு கல் கல்கண்டு பால் இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்க. அந்த சரஸ்வதி மாதாக்கு வெள்ளை கலர் பூவில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கற்பூர ஆரத்தி எல்லாமே எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச அந்த கவர்மெண்ட் ஜாபை, அரசாங்க வேலையை கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்திட்டு வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.